Hi guys, welcome to my channel. அக்கா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் போயிருந்தப்போ ஈஷா டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எந்த பிளானும் இல்லை. ஆக்சுவலாக ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி ஒரு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொன்னதுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா, aliyar dam வந்து போகலான்னு சொல்லிட்டு தம்பி பிளான் பண்ணியிருந்தான். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போனோம். ரொம்ப எதிர்பார்ப்போடு போனோம். சூப்பராக இருக்கும் போல இருக்கா, நம்ம வந்து அருவிலாம் நிறைய கொட்டும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி எல்லோரும் ரொம்ப ஜாலியாக போனோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஃபேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாச்சு. பட் ஆனால் நம்ம சொல்லிக்கிற அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்துலாம் கிடையாது. ஈஷா டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற ஒர்த்து தான் சூப்பராகவும் இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு நமக்கு டைம் போனதே தெரியவே இல்லை. இது ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் ட்ராவல், கிட்டத்தட்ட ஒரு 2 hours 3 hours கிட்ட ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரு ஆனோம். என்ட்ரு ஆகும்போது சரி உள்ளே போய் பார்க்கும்போது சரி ஓகே சூப்பராக இருக்கும்னு நினச்சிட்டு தான் போனோம். பட் உள்ளே போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. சும்மா அப்படியே டேமில் மேலே ஏறி நின்று பார்த்தா கீழே வந்து ஆறு மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த அருவி மாதிரி தண்ணி மாதிரி கொட்டுனுச்சு. அது கொஞ்சம் பார்க்க சுமாராக இருந்துச்சு. சரி குளிக்கலாம்னு சொல்லிட்டு அக்கா சொல்லியிருந்தான். அவங்க போன டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தப்ப குளிக்கலாம் அப்படின்னு சொன்னால். ஆனால் அந்த தண்ணி கிட்ட போய் நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சரியான ரொம்ப கவுச்ச ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஒரு மீன் நாத்தமாக இருந்துச்சு. அதில் மீன் ஆக்சுவலாக இருந்திருக்கும் போல இருக்குது. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 rupees போல இருக்குது டிக்கெட்டு. 5 rupees அவங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டு நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது கேட்கும்போது கொடுக்குறாங்க. அது மற்றவங்க எல்லாருக்குமே இல்லை நமக்கு மட்டும் தான் என்னன்னு தெரில. தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாலாம் உள்ளெல்லாம் வெறும் பாசை பிடிச்சி போய் நிறைய செடிலாம் வளர்ந்து போயிட்டு உள்ளே இறங்கவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நல்லாவே இல்லை. பட் மேலேருந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பிளேஸு. ஆனால் சுற்றி பார்க்குறதுக்குலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. இந்த லைட்டாக இந்த அருவி மாதிரி கொட்டுறது. அப்புறம் நான் மேலே படிக்கட்டில் ஏறி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா டேமு ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருக்கும், ஆறு மாதிரி. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. போயிட்டு ஒரு 1/2 an hour தான் இருந்தோம். அப்புறமா வந்து பிடிக்கல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஒஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ராவல் பண்ண அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்து கிடையாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து தயவு செஞ்சு இங்கே இந்த aliyar dam யாராவது போகிற மாதிரி இருந்தால் ஃபுட்டு தயவு செஞ்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸோ சம்திங் 400 ஏதோ சொல்லி கொடுத்தாங்க. நல்லாவே இல்லை, சுத்தமாகவே அப்படியே ஒரு மாதிரி கருவாட்டு ஸ்மெல் மாதிரி ரொம்ப கவிச்ச ஸ்மெல்லாக இருந்துச்சு. சுத்தமாக ஒஸ்ட்டு. நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆக்சுவலாக மறந்துட்டேன். வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும்னு பிளான் இல்லை. சடனாக டக்குன்னு எடுத்த வீடியோலாம் எல்லாத்தையுமே கொலாபரேஷன் பண்ணி அப்படியே வீடியோ போட்டேன். பாப்பாலாம் பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக நல்லா அழகாக வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கெலாம் கிளம்பிட்டு. இதுதான் அந்த aliyar dam. ஃபுல்லாக மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரோடு தான் போயிருந்துச்சு. ஆனால் அவ்வளோவா தெரியல இங்கேருந்து. மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழேருந்து பொள்ளாச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வால்பாறை போகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா வால்பாறை தான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 hours 5 hours ஆகும்.
ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு. பாப்பாங்க குழந்தைங்கள்லாம் நல்லா அழகாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு படிக்கட்டு ஏறி. ஸோ அதனால் நாங்கள் உட்காந்துட்டோம். குழந்தைங்க தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதோட நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 o'clock 9 o'clock மேலேயே ஆயிடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 o'clock தான் நாங்கள் கிளம்புனோம். பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்லாம் ஒன்றும் கிடைக்கவே இல்லை. பட் ரொம்ப டயர்ட். அங்கே ஈஷா டெம்பிள் போயிருந்தப்ப டயர்டே தெரியவே இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஒரு வெளியில் வந்திருக்கோம்ன்ற ஒரு இதுவே இல்லாமல் டயர்ட்னஸ் இல்லாமல் ஜாலியாக போனோம். இங்கே ஏன்டா வந்தேன்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு அவ்வளோ பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிக்கவே இல்லை. கோயம்புத்தூரில் வேறு எந்த பிளேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாலாம் இருக்குன்னாங்க. பட் கேரளா ரொம்ப ட்ராவலாக என்னன்னு தெரியல, டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இன்னொரு நாள் வந்து கேரளா பக்கத்துலலாம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். மேலேருந்து வியூ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. திரும்புறது ஃபுல்லாகவுமே வெறும் தென்னை மரம் மட்டும் தான் தெரிஞ்சு, மற்றபடி வீடு எதுவுமே தெரியவே இல்லை. பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. பிளேஸ்லாம் ஃபோட்டோவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிளேஸ்லாம் இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா குரூப்பாக நின்று எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கி வந்துட்டோம். சரி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது இருந்துச்சு. பாப்பா தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா உட்கார வச்சு அப்படியே வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். குழந்தைங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்களுக்கு பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பிளேஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.